வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் அஸ்ட்ராலஜர் காந்தி முருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம், அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்?
சூரியனோட ஆதிக்கம் பெற்றவர்கள் தான் வந்து உத்திரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க. ஸோ பொதுவாகவே அந்த சூரியன் அப்படின்னாவே வந்து தலைமையான ஒரு நட்சத்திரம். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே எல்லாத்துலேயும் தலைமையாக இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இயல்புலேயே உருவாயிரும். இவங்க சொல்கிறது தான் குடும்பத்தில் இருக்கவங்க கேட்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் மற்றவங்கள்ட்ட சொல்லணும், என்கிட்ட ஏன் சொல்லாம விட்டீங்க, ஒரு கல்யாண காரியமாக முதல்ல எனக்கு தான் சொல்லணும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி எனக்கு இது நீங்கள் சொல்லணும்னு அப்பா அம்மாவே வந்து மிரட்டல் கூடிய அல்லது வந்து அவங்க சொல்லலை அப்படின்னா கோவிச்சுக்குவாங்க. ஏன்னா முன்கோபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன்னா உங்களுக்கு வெப்பக்கோள் இல்லையா, எப்போ அவங்க கோவப்படுவாங்கன்னே தெரியாது. அதனால் இந்த முன் முன்கோபம் அல்லது வந்து அவசர புத்தி இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே அது ஏற்படுத்தும். வெகு சிலருக்கு தான் வந்து அது குரு பார்வை இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சனி பார்வை உள்ள இந்த நட்சத்திர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கொடூரமானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சுட்டரிக்கிறாங்கப்பா, அவங்க பக்கத்தில் நின்று பேச முடியலை, எதுக்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் இதே நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதனால் வந்து இந்த உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு செயல்பட்டாங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய வாழ்க்கை முறை அல்லது வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாக திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணை விட அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. இவங்க சொல்கிறத கட்டாயம் கேட்டாகணும். அதே நேரம் உங்களுக்கு பெரிய பதவிகள் தானாக தேடி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவங்க வந்து சும்மா திறமை இல்லாமலாம் ஒருத்தவங்களை அடிமைப்படுத்த நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து அறிவாளியாக இருப்பாங்க அந்த குடும்பத்தில். இவங்க சொல்கிறது தான் பலிக்கும். இவங்க சில நேரத்தில் சலிச்சு போய் என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லி விட்டால் கூட அது வந்து சக்ஸஸ் ஆகாது. அதனால் அவங்களே தேடி வந்து நீ சொல்லு ஒப்பீனியன் இவங்கள்ட்ட கேட்பாங்க. இவங்களோட ஒப்பீனியன் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் இந்த உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை வந்து கலந்து பேசி ஒரு காரியம் சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்.
அஸ்வினி மகம் மூலம் மாதிரி கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று ராசிக்குள்ளேயும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
கண்டிப்பாக அந்த ஒரு டாமினேஷன் தான்.
ஆ கல்யாணம் பண்ணால் அந்த மாங்கல்ய தோஷம்.
இந்த டாமினேட் பண்ணுவாங்க. மாங்கல்ய தோஷம், ரஜ்ஜு பாதிப்புங்கிறது கட்டாயம் ஏற்படுத்தும்.
ஆ
அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அதனால் ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கருத்து வேறுபாடெல்லாம். ஆ
ஏன்னா சூரியன் டாமினேஷன் அப்படிங்கிறப்ப உடனே கார்த்திகைக்காரங்க வந்து உத்திரம் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, உத்திரம் உள்ளவங்க உத்திராடம் பேச கேட்க மாட்டாங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு ஒரு ஈகோ இருக்கும். அது குடும்பத்துக்கு நல்லதாக அமையாது. அதனால் அந்த மாதிரி நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பரிகார பலன்கள்.
இது சூரியனோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். அப்போ வந்து சூரியனார் கோயில் போயிட்டு வரலாம். அல்லது தந்தைக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பாத பூஜை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்பா உட்கார வச்சு நல்லா காலில் வந்து உப்பு போட்டு அந்த தண்ணியில் பாதத்தை கழுவி அவங்களுக்கு வந்து பூக்கள் போட்டு அர்ச்சனை பண்ணலாம் ஒன்று. அல்லது வந்து இவங்க சூரியனார் கோயிலுக்கு போய் சூரியனுக்கு காலையில் சூரிய ஹோரையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அப்பானால் வர வேண்டிய சொத்துக்கள் வராமல் இருந்தால் அது வரும். அல்லது வந்து தந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா வேண்டுதல் வச்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து வழிபாடு பண்ணாங்க, சூரியனை வழிபட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். சூரிய நமஸ்காரத்தை தொடர்ந்து பண்ணி வந்தாங்க அப்படின்னா அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலுவாவாங்க. இவங்க நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. சூரியன் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் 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 ஒரு ஆறு அந்த சூரிய உதயம் அந்த நேரத்தில் நம்ம சூரிய வழிபாடு பண்ணிக்கிறது மிகச்சிறந்த ஒரு வெற்றியையும் நன்மையும் கண்டிப்பாக தரும்.